Sang Zhu மேல க்ரஷ்ஷா இருக்கிற அவங்களோட ஸ்கூல்மேட்டோட பர்த்டே பார்ட்டிக்காக அவங்களோட ஃப்ரெண்டு வலுக்கட்டாயமா இவங்களை இழுத்துட்டு வராங்க. இந்த மாலுக்கு தாண்டி வர சொன்னானுங்க, நம்மள வர சொல்லிட்டு அவனுங்களை காணலையே, சரி அவனுங்க வர வரைக்கும் நாம ஏதாச்சும் சாப்பிட்டுட்டு இருக்கலாம்னு ஒரு பேக்கரிக்குள்ள வந்தா அங்க ஜியாசு ஒர்க் பண்ணிட்டு இருக்கான். ஷாங்ஷுவை பாக்குற ஜியாசு, ஹே ஷாங்ஷு, என்ன உன் ஃப்ரெண்ட்ஸோட வெளியே வந்திருக்கியா, வா வான்ட்டு மெனு கார்டு எடுத்து அவங்க கையில கொடுத்து என்ன சாப்பிடுறேன்ட்டு பார்த்துட்டு வந்து சொல்லுன்னு அனுப்பிச்சு வச்சா அவங்க ஜியாசு வேலை பார்க்கறதையே பார்த்துட்டு இருக்காங்க. ஜியாசுவுமே அதை நோட்டீஸ் பண்ணிட்டான். ஆனா எங்க ஷாங்ஷு அவனை சைட்டெல்லாம் அடிக்கல, படிச்சுட்டு இருக்கும் போதே வேலை பார்த்துட்டு இருக்காரு இல்லையா, நம்ம அண்ணாக்கெல்லாம் இப்படி கஷ்டப்படணும்னு அவசியமே இல்லை. ஆனா ஜியாசுக்கு மணி ப்ராப்ளம் போல, அதனாலதான் அவர் இப்படி படிச்சுட்டே கஷ்டப்படுறாருன்ட்டு ஒரு இன்ஸ்பிரேஷனா பாக்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன சாப்பிடுறதுன்ட்டு டிசைட் பண்ணி அவர்கிட்ட வந்து சொல்லி காசு எடுத்து கொடுத்தா, என்னது இது, இது பத்தாதே, இன்னும் எக்ஸ்ட்ரா 100 ரூபாய் வேணும்ன்ற மாதிரி கேக்குறான். ஷாங்ஷுவோ, இல்ல நான் மெனு கார்டுல இருக்கிற காசை கரெக்டா தான் எடுத்து தரேன்னா, இது கேக்குக்கான காசு இல்லம்மா, என்ன ஒழுங்கா வேலை பார்க்க விடாம என்னையே பார்த்துட்டு இருந்த இல்லையா அதுக்காகன்றான். ஷாங்ஷுவோ, நான் ஒன்னும் உங்களை பார்க்கல, ஷாப்பை சுத்தி பார்த்துட்டு இருந்தேன்னு சொல்ல ஜியாசுவோ அப்படியா சரி ஓகே காசுலாம் வேணாம் நீயே வச்சுக்கோ, போய் உட்காரு நான் ஆர்டர் ரெடி பண்ணி எடுத்துட்டு வரேன்னு சொன்னா, காசு வாங்கிக்கோங்க அதெல்லாம் தப்பு, இதுக்காக தானே நீங்க கஷ்டப்படுறீங்கன்னு ஜாங்ஜு சொன்னா, அம்மா உனக்காக தர கேட்கல, நான் ஒன்றும் ஏழை ஆயிட மாட்டேமா, ரொம்ப போட்டு யோசிக்காம போய் உட்காரு நான் ரெடி பண்ணிட்டு எடுத்துட்டு வரேன்ட்டு அனுப்பிச்சு வைக்கிறான். அடுத்து என்ன ஆச்சுன்றதை நெக்ஸ்ட் பார்ட்ல பார்ப்போம். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.